பேச்சு திறனை வளர்க்கும் பயிற்சி பட்டறை மாணவர்களுக்கு பாராட்டு விழா. ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள காரப்பள்ளியில் இயங்கி வரும் ஓசூர் பப்ளிக் பள்ளியில் Junior Chamber International India, J C I Hosur Lake City, Hosur public பள்ளி ஆகியோர் இணைந்து ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் பேசும் திறனை வளர்க்கும் விதத்தில் mega effective public speaking skills பயிற்சி பட்டறை வகுப்புகள் நடத்தினர். இந்த பயிற்சியில் வகுப்பில் இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் ஒரே நேரத்தில் எட்டு அமர்வுகளில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். இதில் ஏராளமான பயிற்சியாளர்கள் பங்கேற்று மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கினர். பேச்சு திறனை வளர்க்கும் விதமாக நடத்தப்பட்ட இந்த பயிற்சி பட்டறை வகுப்பில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி ஓசூர் பப்ளிக் பள்ளி வகுப்பறையில் நடைபெற்றது. அப்போது பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜேசிஐ ஓசூர் லேக் சிட்டியின் தலைவர் ஜேசிஐ முனிகிருஷ்ணா, பள்ளியின் முதல்வர் சிந்து அனுப், ஜேசிஐ செனட்டர் சந்திரசேகர் பீர்ப், ஜேசிஐ ராஜேஷ் சுப்பிரமணியம் மற்றும் பயிற்சியாளர்கள் பகுகுணா, சரவணன், பரத், அன்புகுமார், யாழினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.